Hello friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐபிஎல் ஃபைனலில் மோதுகிற ரெண்டு டீம் KKR அண்ட் SRH. இந்த ரெண்டு டீமுக்கும் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த டீமில் வந்து பவுலர்ஸ், பேட்ஸ்மேன் எல்லாமே எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்படி பெர்ஃபார்ம் பண்ணி ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாங்க, ஃபைனலில் இந்த ரெண்டு டீமில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமைக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, லீக் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா மொத்தம் விளாண்ட பத்து டீமில் ஃபஸ்ட்டு பிளேஸில் KKR இருக்கிறாங்க. அவங்க வந்து இருபது பாயிண்ட் இருந்தாங்க. அடுத்து SRH செகண்ட் பிளேஸில் பதினேழு பாயிண்ட்டு. அடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸ் மூணாவது பிளேஸில் இருக்காங்க, அவங்களும் பதினேழு பாயிண்ட்டு. நாலாவது பிளேஸில் வந்து ஆர்சிபி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர், அவங்க பார்த்தீங்கன்னா பதினாலு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. இன்ஃபேக்ட் நம்ம சிஎஸ்கே கூட பதினாலு பாயிண்ட் தான் எடுத்திருந்தாங்க. இருந்தாலும் நெட் ரன் ரேட்டில் வந்து ஆர்சிபி கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால அவங்களுக்கு வந்து பிளே ஆஃபுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ இந்த பிளே ஆஃபில் பார்த்தீங்கன்னா குவாலிஃபயர் ஒன்ல பார்த்தீங்கன்னா KKR SRH விளாண்டாங்க. இதில் வந்து KKR ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு வின், செம்மையான ஒரு வின் எடுத்துட்டு டேரெக்டாக பார்த்தீங்கன்னா அவங்க ஃபைனலில் போய் ரெடியாக இருக்கிறாங்க ஃபைனல் விளாடுறதுக்கு. SRH வந்து கேகேஆர்கிட்ட தோத்ததுனால அவங்க வந்து குவாலிஃபயர் டூவில் வந்து விளையாட வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்க. இப்போது எலிமினேட்டரில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபியும் ராஜஸ்தான் ராயல்ஸ் இவங்க ரெண்டு பேரும் வந்து விளாண்டாங்க. இதில் ஆர்சிபி வந்து தோத்துட்டாங்க, ராஜஸ்தான் ராயல் வின் பண்ணிட்டாங்க. இப்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, குவாலிஃபை டூவில் வந்து எஸ்ஆர்ஹெச்சோட குவாலிஃபை டூ வந்து விளாண்டுருக்காங்க. இதில் முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து கடைசி ஆறு மேட்சுமே வின் பண்ணி ஒரு ஃபைட் பண்ணி தான் பிளே ஆஃப்ஸுக்கு வந்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அவங்க ஒரு நல்ல ஒரு எஃபர்ட் போட்டாங்க. இருந்தாலும் எலிமினேட்டரில் வந்து ஆர்சிபி ராஜஸ்தான் ராயல்ஸ்கிட்ட வந்து தோத்துட்டாங்க. ஸோ இப்போ SRH ராஜஸ்தான் ராயல்ஸ் இவங்க ரெண்டு பேரும் குவாலிஃபயர் டூவில் வந்து விளாண்டதில் பார்த்தீங்கன்னா திருப்பியும் சொல்கிறேன், SRH வந்து அந்த லீக் ஸ்டேஜில் ரொம்பவே டாமினேட் பண்ணாங்க, நல்லாவே விளாண்டுட்டு வந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில மேட்சஸ்லாம் வந்து இரநூத்தி ஐம்பது ரன்னுக்கு மேலெல்லாம் தொடர்ந்து அடித்தாங்க, ரெண்டு மூணு மேட்ச் அடித்தாங்க. அப்படி இப்போ அவங்க வந்து பேட்டிங் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. SRH டீமே வந்து எல்லாருமே ஒரு பயத்தோடு பார்த்தாங்க. மற்ற டீம்லாம் விளாடும் போது வந்து நம்ம எஸ்ஆர்ஹெச்சில் ஜெயிப்போமா அப்படிங்கிற ஒரு பயத்தோடயே வந்து விளாண்டாங்க. அந்த அளவுக்கு எஸ்ஆர்ஹெச்சோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. இப்போது அந்த SRH அதே மாதிரி சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து குவாலிஃபயர் டூவில் ராஜஸ்தான் ராயல்ஸை வந்து வின் பண்ணி ராஜஸ்தான் ராயல்ஸை வெளியே அனுப்பிட்டாங்க. சரியா? இப்போது ஃபைனலுக்கு SRH குவாலிஃபை ஆயாச்சு. ஃபைனலில் பார்த்தீங்கன்னா கேகேஆரும் எஸ்ஆர்ஹெச்சும் ஃபைனல் விளாட போகிறாங்க. இந்த ரெண்டு டீமும் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஐபிஎல் சீசனில் செம்மையாக விளாண்டுருக்காங்க, சும்மா சொல்லக்கூடாது.
இது வரைக்கும் இது இதுக்கு முன்னாடி நடந்த ஐபிஎல் எல்லாத்துலேயுமே அடிக்க முடியாத ஸ்கோர் எல்லாமே இங்கே வந்து two fifty plus two seventy plus ஸ்கோர்லாம் வந்து அடிச்சிருக்காங்க. செம்மையான டீமு, பேட்டிங் எல்லாமே நல்லா இருக்குது. இவங்க ரெண்டு டீம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இன்டெப்த்தாக கொஞ்சம் ஒரு அனாலிசிஸ்க்கு உள்ளே போகலாம். ஒவ்வொரு டீம்லேயும் வந்து பேட்ஸ்மேன் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, பவுலர்ஸ் வந்து என்னென்ன எந்த மாதிரி பவுலர்ஸ் இருக்காங்க, இவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். முதல்ல கேகேஆர் டீம் வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
கேகேஆர் டீம்ல உள்ள பேட்ஸ்மேனை பத்தி பேசுவோம்.
கேகேஆர் டீமில் பேட்ஸ்மேன் லைனை பற்றி லைனப்பை பற்றி நம்ம பேசும்போது பார்த்தீங்கன்னா சுனில் நரேன், இவரை பற்றி பேசியே ஆகணும். சுனில் நரேன் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி ரெண்டு ரன் இது வரைக்கும் அடிச்சிருக்கிறாரு. இவர் வந்து செம்மையான ஒரு ஆல்ரவுண்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. கேகேஆருக்கு இன்னும் சொல்லணும்னா இவர் ஒரு பில்லர் அப்படின்னு சொல்லலாம். ஓப்பனிங்கில் இறங்கி கலக்கிட்டு இருக்கிறாரு. ஃபிஃப்டி செஞ்சுரி, செம்மையான பெர்ஃபார்மன்ஸு. இவர் வந்து பேட்டிங்கில் மட்டும் இல்லை, பவுலிங்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டாப் விக்கெட் டேக்கர்ஸ் அந்த லிஸ்ட்டில் வந்து சுனில் நாராயண் இருக்கார். அதே மாதிரி most run scored by a batsman in this I P L அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சுனில் நாராயண் வந்து டாப் லிஸ்ட்டில் இருக்கார். ஸோ இவர் வந்து செம்மையான ஒரு பெர்ஃபார்மன்ஸை வந்து ஃபைனலில் வெளிப்படுத்துவார் அப்படின்னு நிறைய பேர் வந்து எக்ஸ்பெக்டேஷனோட இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிலிப் சால்ட், இவர் வந்து ஓப்பனிங் இறங்கிட்டு இருந்தார் கேகேஆரில். இவரும் பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தஞ்சு ரன் இந்த சீசனில் அடிச்சிருக்காரு. பட் ரீசெண்டாக இப்போ வந்து ஒன்று ரெண்டு மேட்ச் வந்து அவர் விளையாடல, இங்கிலாந்து போயிட்டார். அவரும் வந்து செம்மையான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தார். பட் ஃபைனலில் வந்து அவர் வந்து இருக்க மாட்டார் அப்படிங்கிறதுனால இப்போது ரீசெண்டாக இவர் வந்து இப்போ குர்பாஸ் அப்படிங்கிறவர் வந்து ஆப்கானிஸ்தான் பிளேயர், அவர் வந்து ஓப்பனிங்கில் இறங்கி சுனில் நரேனுக்கு வந்து ஒரு கம்பெனி கொடுத்துட்டு இருக்காரு. அவர் எப்படி விளையாடுவார் ஃபைனலில், அந்த ஒரு அந்த ஃபைனலில் உள்ள அந்த அந்த ஒரு டென்ஷன், அந்த நர்வஸ்னஸ் இதெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணி எந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். அடுத்து இந்த பேட்டிங் லைனப்பில் பார்த்தீங்கன்னா கேகேஆரில் வெங்கடேஷ் ஐயர், ஸ்ரேயாஸ் ஐயர் இவங்களும் வந்து செம்மையான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த சீசனில் ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் கேகேஆர் டீம் வந்து ரொம்ப காம்ப்ரிஹென்சிவ் விக்டரிஸ் நிறைய எடுத்திருக்காங்க. இவங்க வந்து சொல்லணும்னா இவங்க தான் கப்பை வின் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு செம்மையான பெர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் வெங்கடேஷ் ஐயர், ஸ்ரேயாஸ் ஐயர் அவங்களும் செம்மையான பெர்ஃபார்மன்ஸுங்க, எந்த குறையுமே அவங்களெல்லாம் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங் இருக்காரு, ஆண்ட்ரி ரசல் இருக்காரு. இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் வந்து அவங்க செம்மையாக விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் கேகேஆர் டீம் பேட்டிங் லைனப் அப்படின்னு பார்க்குறப்போ அவங்க பெர்ஃபார்மன்ஸ் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக போய்கிட்டு இருக்குது. ஃபைனலில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இப்போ நம்ம கேகேஆர் டீம்ல உள்ள பவுலிங் லைனப்பை பத்தி பார்ப்போம்.
இந்த கேகேஆர் டீமில் பவுலிங் லைனப், அதாவது மோஸ்ட் விக்கெட் டேக்கர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த லிஸ்ட்டில் வந்து மூணு பவுலர்ஸ் இருக்காங்க, டாப் லிஸ்ட்டில் இருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு சொல்லணும்னா வருண் சக்கரவர்த்தி. அவர் பார்த்தீங்கன்னா இருபது விக்கெட் எடுத்துருக்காங்க இந்த ஐபிஎல் சீசனில். ஃபஸ்ட்டு ஹர்ஷல் பட்டேல் இருக்கார், அவர் வந்து இருபத்தி நாலு விக்கெட் எடுத்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பும்ரா அண்ட் வருண் சக்கரவர்த்தி ரெண்டு பேருமே இருபது விக்கெட்ஸ் எடுத்திருக்காங்க. வருண் சக்கரவர்த்தி ரொம்பவே அற்புதமாக பவுலிங் போட்டு செம்மையாக இருபது விக்கெட் எடுத்திருக்காரு. பவுலிங் அட்டாக்ல வருண் சக்கரவர்த்தி பார்த்தீங்கன்னா அவரோட பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா கேகேஆரில் ஹர்ஷித் ராணா, இவர் வந்து பதினோரு மேட்ச் விளாண்டுருக்காரு, செவன்டீன் விக்கெட்ஸ் எடுத்திருக்காங்க. செம்மையான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸு ஹர்ஷித் ராணா. அடுத்து பார்த்தீங்கன்னா சுனில் நாராயண். நான் சொன்ன மாதிரி இவர் வந்து ஆல்ரவுண்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. இன்ஃபேக்ட் இவர் பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு லீடிங் பேட்ஸ்மேன் அவங்களுக்கு எல்லாமே ஈக்குவலாக வந்து இவர் விளாண்டு ரன் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இவரோட வேலையுமே சரியாக செஞ்சுருக்காருன்னு தான் சொல்லணும். அதாவது பவுலிங், இவர் வந்து ஒரு மெயின் பவுலர் வந்து இவர் பார்த்தீங்கன்னா விக்கெட்ஸ் வந்து பதினாறு விக்கெட்ஸ் எடுத்திருக்கிறாரு. செம்மையாக ஆல்ரவுண்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதில் ஸ்பெசிஃபிக்காக சுனில் நாராயணோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அவரோட எக்கானமி பார்த்தீங்கன்னா six point nine, one of the best economy in I P L cricket. Six point nine அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அந்த அளவுக்கு வந்து டைட்டாக பவுலிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரி ரசல், அவரோட எக்கானமி வந்து டென் டென் பாயிண்ட் ஜீரோ சிக்ஸில் இருக்குது. அவர் பதினாறு விக்கெட் எடுத்திருக்கிறாரு கேகேஆருக்காக இந்த சீசனில் மட்டும். அவரும் செம்மையாக பவுலிங் பண்ணிட்டு இருக்காரு. டெஃபினட்டாக பவுலிங்கில் வந்து இவங்க ரெண்டு பேருமே கலக்குவாங்க அப்படிங்கிறது எந்த டவுட்டுமே கிடையாது. கேகேஆரில் வந்து மிச்சல் ஸ்டார்க், அவரை பற்றி பேசணும் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவர் ஒரு இன்டர்நேஷ்னல் பவுலர். அவர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு விக்கெட் எடுத்திருக்காரு. பட் எக்கானமி அப்படின்னு வர்றப்போ லெவன் பாயிண்ட் ஜீரோ செவன், அதாவது ஒரு ஓவருக்கு பதினோரு ரன் குறையாமல் கொடுத்துருக்காரு. ஸோ அவரை வந்து நம்ம வந்து மற்ற பவுலர்ஸோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக ரன் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நம்ம இண்டிகேட் பண்ணி தான் ஆக வேண்டியிருக்குது. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணாதான் ஃபைனலில் வந்து அவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகும். இதில் வருண் சக்கரவர்த்தி அவரோட எக்கானமி வந்து நம்ம பேசியே ஆகணுங்கிற. இதில் பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஒன் எயிட் அவரோட எக்கானமியும் பார்த்தீங்கன்னா செம்மையாக வச்சுருக்கிறாரு. அதே நேரத்தில் இருபது விக்கெட்ஸும் எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேயர் அப்படின்னு சொல்லலாம் கேகேஆருக்கு ஒரு பவுலர் அப்படின்னா வருண் சக்கரவர்த்தி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கேகேஆரோட பவுலிங் லைனப்.
இப்போ நம்ம எஸ்ஆர்ஹெச் டீம்ல இருக்க பேட்டிங் லைனா பார்ப்போம்.
எஸ்ஆர்ஹெச் பேட்டிங் லைனப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட், இவர் வந்து மோஸ்ட் ரன் ஸ்கோரர் அப்படில வந்து நாலாவது பிளேஸில் இருக்காருங்க. பதினாலு மேட்ச் விளாண்டு ஐநூற்றி அறுபத்தி ஏழு ரன் அடிச்சிருக்கிறாரு. இதில் வந்து நாலு ஃபிஃப்டி ஒரு செஞ்சுரி. அவரோட ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா one hundred and ninety two. இந்த ஸ்ட்ரைக் ரேட் வந்து இந்த ஐபிஎல் சீசனில் செம்மையாக வச்சிருக்காரு டிராவிஸ் ஹெட்டு. அவர் வந்து ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்ட் விக்கெட் அப்படின்னு சொல்லலாம். இப்போது கேகேஆர் வந்து வின் பண்ணணும் அப்படின்னா டிராவிஸ் ஹெட்டை டெஃபினட்டாக ஒரு குயிக்காக எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரன் வந்து ஒரு நல்ல ஒரு ரன் சேவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வச்சு ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ டிராவிஸ் ஹெட் வந்து செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு எஸ்ஆர்ஹெச்க்காக. அதுக்கப்புறம் இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா வராரு. அபிஷேக் சர்மா வந்து நானூற்றி எண்பத்தி ரெண்டு ரன், அவரும் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் அண்ட் செவன், செம்மையாக விளாண்டுட்டு இருக்காரு. மூணு ஃபிஃப்டி அடிச்சிருக்கிறாரு. அடுத்து இதே லிஸ்ட்டில் நம்ம சொல்லியே ஆகணும், இந்த ஐபிஎல் சீசனில் நிறைய பேருக்கு ஃபேவரட் பிளேயராக மாறி இருக்கிறாரு Heinrich Klaasen, South African player. இவர் பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டரில் செம்மையாக கலக்கிட்டு இருக்காரு. மிடில் ஆர்டரில் மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ரெண்டு மூணு விக்கெட் போனாலுமே இவர் வந்து முதல்ல இருந்து வந்து விளாண்டு கடைசி வரைக்கும் நின்று விளாடுறாரு, செம்மையாக விளாடுறாரு. இவரோட ஸ்கோர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மேட்ச் விளாண்டு நானூற்றி அறுபத்தி மூணு ரன் அடிச்சிருக்காரு, நாலு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு. இவரோட ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் not out.
இவரோட ஸ்ட்ரைக் ரேட்டும் வந்து செம்மையாக இருக்குது, ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி சிக்ஸ். இவர் ஒரு ரொம்பவே கீ பிளேயர் எஸ்ஆர்ஹெச்சுக்கு சொல்லும் போது. எஸ்ஆர்ஹெச்சில் வந்து மிடில் ஆர்டரில் மிடில் ஆர்டர் மட்டும் இல்லை, இவர் வந்து நம்ம அந்த ஃபைனல் ஓவர்ஸில் சிக்ஸ்டீன் டு டுவெண்ட்டி அந்த ஓவர்ஸ்லலாம் இவர் நின்னார்னா டெஃபினட்டாக அந்த கேகேஆர் டீமே காலி பண்ணிடுவார் அப்படிங்கிற அளவுக்கு செம்மையாக விளாண்டுட்டு இருக்கிறாரு ஹென்ரி கிளாசன். இவர் வந்து ரொம்பவே ஃபேவரட் பிளேயராக மாறிடுறாரு இந்த ஐபிஎல் சீசனில். நிறைய பேர் வந்து அவருக்கு ஃபேனாக இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சில் சபாஸ் அகமத்து, மார்க்ரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா சமத், இவங்க மூணு பிளேயர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஓரளவு விளாண்டுருக்காங்க. பட் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸு இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இவங்க இன்னும் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா ஃபைனலில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா இவங்க வந்து ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பிளேயர்ஸை மிடில் ஆர்டர், மற்ற டீம் கேகேஆரோட மிடில் ஆர்டர் கம்பேர் பண்ணும்போது இவங்க வந்து கொஞ்சம் ஒரு ஒரு சுமாராக தான் விளாடுறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிற மாதிரி இருக்குது. ராகுல் திரிபாதி இவர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மேட்ச் தான் விளாண்டாருங்க, நூற்றி ஐம்பத்தாறு ரன்னு. இவரோட ஸ்ட்ரைக் ரேட்டு நல்லா இருக்குது. இவர் வந்து ஒரு ஒரு குயிக்கான டைமில் வந்து அதிகமான ரன் அடிக்கிறதுக்கு அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கடந்த மேட்ச்சில் பார்த்துருப்பீங்க.
இப்போ நம்ம எஸ்ஆர்ஹெச் டீம்ல உள்ள பவுலிங் லைனப்பை பற்றி பார்ப்போம்.
இந்த பவுலிங் லைனப் அப்படின்னு வர்றப்போ எஸ்ஆர்ஹெச் டீமில் பார்த்தீங்கன்னா அதிகமாக விக்கெட் எடுத்தவர் அப்படிங்கிற வரிசையில் வந்து முதல்ல வந்து நடராஜன் இருக்காருங்க. அவர் வந்து பத்தொம்போது விக்கெட் எடுத்திருக்காரு. இந்த ஐபிஎல் சீசனில் மற்ற டீமில் உள்ள எல்லா பிளேயரும் கம்பேர் பண்ணும்போது நாலாவது பிளேஸில் இருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்து ஹர்ஷல் பட்டேல், அவர் வந்து கிங்ஸ் லெவன் பஞ்சாபுக்காக இருபத்தி நாலு விக்கெட் எடுத்திருக்காரு. இப்போ நடராஜனை பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா இவரோட எக்கானமி, அதாவது இவர் பவுலிங் எக்கானமி பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் எயிட் த்ரீ எட்டு புள்ளி எட்டு மூணு இருக்குது. நல்ல ஒரு எக்கானமி வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி விக்கெட்ஸும் பார்த்தீங்கன்னா செம்மையாக எடுத்திருக்காரு. இது வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போய் எஸ்ஆர்ஹெச்க்காக விளையாடுறாரு அப்படிங்கிறப்போ ரொம்ப பெருமையாகவே இருக்குது. நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த ஐபிஎல்ல அவர் கொடுத்துருக்காரு. இதுக்கு அடுத்து இந்த பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ், அதாவது எஸ்ஆர்ஹெச்சோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது பேட் கமின்ஸ் இவர் வந்து பதினஞ்சு மேட்ச் விளையாண்டு பதினேழு விக்கெட் எடுத்திருக்கிறாரு. நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறாரு. எக்கானமி பார்த்தோம்னா நைன் பாயிண்ட் டூ எயிட், அதாவது நடராஜனுக்கு அடுத்து இவர் வந்து ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. இந்த எஸ்ஆர்ஹெச் டீமை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலிங்கில் ஒரு இம்பார்ட்டன்ட் பவுலர்ஸ். ஃபைனலில் வந்து ஜெயிக்கிறதுக்கு இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து அப்படியே கண்டினியூ ஆகணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட விருப்பமும். யார் கப்பை வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்க, கௌஷிக்கும் பிரஜித்தும் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்குவோம். பிரஜித்து, நீ என்ன நினைக்கிற?
எனக்கு தெரிஞ்சு எஸ் கேகேஆருக்கு சிக்ஸ்டி பர்சன்ட், எஸ்ஆர்ஹெச்சுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட்டும்.
ஓகே, பிரஜித் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேகேஆருக்கு வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் சான்ஸ், எஸ்ஆர்ஹெச்சுக்கு வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் சான்ஸ் அப்படின்னா. கௌஷிக்கு?
நான் வந்து கேகேஆர் பேட்டிங் லைனப் நல்லா இருக்கனால கேகேஆருக்கு ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட், அப்புறம் எஸ்ஆர்ஹெச்சுக்கு forty five percent.
Okay, so Kaushik வந்து கேகேஆர் டீமோட பேட்டிங் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு நினைக்கிறதுனால ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுத்துருக்காரு. ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எதோட வெளிப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லீக் ஸ்டேஜ்லேயுமே வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபஸ்ட்டு பிளேஸில் போய் கேகேஆர் உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி குவாலிஃபயர் ஒன்னுலையுமே எஸ்ஆர்ஹெச்சை ரொம்ப சூப்பராக வின் பண்ணி ஃபைனலில் போயிருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட் லெவல் வந்து ரொம்பவே ஹையாக இருக்கும் கேகேஆருக்கு. கேகேஆர்ட்ட ஆல்ரெடி குவாலிஃபை ஒன்றில் வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து தோத்துட்டு இங்கே குவாலிஃபை டூவில் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸை வின் பண்ணி இப்போ வந்து ஃபைனல் வந்திருக்காங்க. இருந்தாலும் கேகேஆரோட கான்ஃபிடென்ட் லெவல் வந்து ரொம்பவே ஹையாக இருக்குது அப்படின்னாலும் இது வந்து மறக்காதீங்க, இது வந்து T twenty match, anything can happen. அந்த மாதிரி இப்போ ஒரு ரன் ரெண்டு ரன்னில் கூட வந்து வின் பண்ணுறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. ஸோ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ரன்னும் இம்பார்ட்டண்ட், ஒவ்வொரு பாலும் இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த ஃபைனலில் நான் மே இருபத்தி ஆறாம் தேதி நடக்க போகிற, அதாவது மே இருபத்தாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்தில் நடக்க போகிற ஃபைனலில் கேகேஆர் டீமுக்கு வந்து அந்த வின்னிங் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து சொல்ல வேண்டியிருக்குது. இந்த வின்னிங் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவலுக்காக உள்ளது. இந்த கான்ஃபிடன்ஸ் லெவலை உடச்சி எஸ்ஆர்ஹெச் ஜெயிக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எஸ்ஆர்ஹெச் வந்து அந்த அளவுக்கு ஒரு கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த கப்பை வின் பண்ண முடியும் அப்படிங்கிறதான் என்னோட முடிவு. ஸோ என்னோட ஒப்பீனியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேகேஆருக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட், எஸ்ஆர்ஹெச்க்கு வந்து ஃபோர்ட்டி பர்சன்ட். இருந்தாலும் எஸ்ஆர்ஹெச்சில் வந்து மறக்காதீங்க, டிராவிஸ் ஹெட், ஹென்ரிச் கிளாசன் இவங்க ரெண்டு பேருமே வந்து மேட்சை கம்ப்ளீட்டாக புரட்டி போடுற அளவுக்கு அவங்களுக்கு பவர் இருக்குது. அவங்க ரெண்டு பேருமே மெயினான விக்கெட்டு. இந்த விக்கெட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணி கேகேஆர் வந்து அட்டாக் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக வந்து அவங்க வந்து ஜெயிக்கலாம். ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம ஐபிஎல்ல வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
நம்ம சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய்.
பாய்.